ஓம் சக்தி. திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மன் அருள்வாக்கு பீடத்திலிருந்து பேசுகிறோம். இது அம்மா நாகலம்மா. இந்த அம்மாவுடைய உண்மையான பேருனா, நான் எத்தனையோ தெய்வம் இருக்குதுங்க. அந்த அம்மாவுடைய நாகத்தம்மான்ற நம்ம பொதுவாக சொல்கிறோம். நாகாத்தம்மனே பல ரூபத்தில் நாகாத்தம்மா இருக்கிறோம். இந்த நாகாத்தம்மாவோட பேர் என்ன? பஞ்சசக்தி நாகாத்தம்மா. பஞ்சசக்தி நாகனா பஞ்சபூதத்தையும் உள்ள அடக்கி ஆள்றவ இந்த தாய். இந்த தாயோட மகிமை என்னன்றது சில பேருக்கு தெரியல. கமெண்ட்ல வந்து திவ்யான்னு ஒரு ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க. அதோட பதிலுக்கான இது சொல்லிடுறேன். இந்த அம்மாவோட பிரச்சனை தோஷங்கள் நிற்பாங்க. மெயினாக வந்து இந்த அம்மன் இந்த அம்மன் கிட்ட வந்து மஞ்சள்ல கும்பம் பிடிச்சி பச்சரிசியால நூற்றி எட்டு மட்டும் அர்ச்சனை போட்டு இந்த அம்மா கிட்ட நம்ம பிரார்த்தினா நம்மளை ஏமாத்தினவங்களுக்கு கரெக்டான தண்டனை. ஒரு நகை திருட்டு போச்சு, ஒரு பணம் கொடுத்துட்டு வாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப சித்திரவதைகள் ஏற்படுது, சில எதிரிகளால தும்சம் இதாக்குதுன்னா அந்த அம்மனுக்கு கும்பம் கூட்டி பச்சரிசியால் அர்ச்சனை கொடுத்து முட்டைப்பால் நைவேத்தியம் வச்சிங்கன்னா அந்த அம்மன் வந்து இருபத்தோரு நாள்ல நீதி கொடுக்குறாங்க. அந்த அம்மா என்னடா நாகாத்தம்மா இப்படி ஒரு சக்தியானா, எல்லா நாகாத்தம்மனுக்கும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிற ஒவ்வொரு நாகாத்தம்முக்கும் ஒரு ஒரு மகிமை இருக்கு. இந்த அம்மா பஞ்சபூத பஞ்சசக்தி நாகாத்தம்மா, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் அந்த பஞ்சசக்திக்கு கட்டு உள்ள உட்பட்ட வந்த அம்மா, அதுக்கு மீறி நிற்கிற அந்த தாய். சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அந்த கோயில் எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த அட்ரஸ் தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் டு வாணியம்பாடி வேலூர் ரூட்ல பைபாஸ்ல இந்த அம்மா இருக்காங்க. திருப்பத்தூர் இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஏலகிரி மலை அடிவாரம் பொன்னேரி பஸ் ஸ்டாப்ல இறங்கணும். திருப்பத்தூர் பே திருப்பத்தூர் பஸ்ல ஏறினீங்கன்னா வே வாணியம்பாடி போற பஸ் ரூட் ஏறினீங்கன்னா நீங்க பொன்னேரின்னு கேட்டாவே இறக்கி விடுவாங்க. இல்லை சே வேலூர்ல பஸ் ஏறுறவங்க வந்து பொன்னேரி பஸ் ஸ்டாப்னா பொன்னேரியில வந்து இறக்கி விடுவாங்க. அங்க இறங்கிட்டு ஆட்டோக்கார கட்ட நீங்க வந்து ஃபோன் பண்ணி கொடுத்தா நாங்கள் அட்ரஸ் சொல்லுவோம், அம்மாவோட ஆலயத்துக்கு வழி சொல்லுவோம். ட்ரெயின்ல வந்து ரொம்ப லாங்கில் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து பெங்களூர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து வந்து ஜோலார்பேட்டை ஜங்ஷன், ஜோலார்பேட்டை ஜங்ஷன்ல இறங்கிட்டு அங்கிருந்து நீங்கள் பொன்னேரி பஸ் ஸ்டாப்னு கேட்டு அதில் வந்து இறங்கிட்டா போதும். அங்கே ஃபோன் பண்ணால் ஆட்டோக்காரர்கிட்ட வந்து நேராக அம்பிகை கோயிலான வந்து இறக்கிடுவாங்க. இந்த அம்மா வந்து வர பன்னிரெண்டாம் தேதி ஆடி பன்னிரெண்டாம் தேதி தமிழ் மாதம் ஆடி பன்னிரெண்டாம் தேதி ராகு கேது பிரதிஷ்டை பண்ணுது. அம்மா வந்து ராகு கேதுக்கு உகந்தவ. எப்படியாப்பட்ட கால சர்ப்ப தோஷம், ஜென்ம தோஷம், சாப தோஷம், கர்ப்பிணி தோஷம், சகல தோஷம் நிவர்த்தி செய்யற அந்த தாய். இந்த தாய்க்கு சாட்சியா வந்து சில ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாதுச்சு. இந்த அம்மனுக்கு வந்து கும்பம் மஞ்சளால கும்பம் கூட்டி நூத்தி எட்டு முறை அர்ச்சனை போட்டு இந்த அம்மாவுக்கு அந்த சாவ நிவர்த்தி செஞ்சதுன்னா அவங்க ரெண்டு குழந்தைங்க எடுத்துப்பட்டது தான், ரெண்டு பெண் குழந்தைங்க எடுத்துப்பட்டது தான் அந்த ராகு கேது சிலை. அதை வந்து பன்னிரெண்டாம் தேதி வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் என்னைக்குமா
இருபத்தி எட்டு.
இங்கிலீஷ் இருபத்தி எட்டு.
இங்கிலீஷ் இருபத்தி எட்டு, தமிழ் பன்னெண்டு, ஆடி பன்னெண்டு, இங்கிலீஷ் இருபத்தி எட்டு இந்த மாசம் கடைசியில பிரதிஷ்டை பண்றோம். வர முடியும் எல்லா பக்தரும் வந்து கலந்துக்காங்க. எங்களால் அப்படி வர முடியலன்னா கூட வீடியோவில் பார்த்து அம்மாவை பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பா உங்களுடைய எல்லா ஏழு ஜென்மத்தோட சாப பாவ நிவர்த்தி, எல்லா கால சர்ப்ப தோஷங்களும், கர்ப்பிணி சாபம், பித்திருக்கள் சாபம், பட்சிகள் எல்லா சாபத்தையும் அம்மா நீக்குவோம். அன்னைக்கு உங்களுக்காக அன்னைக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்குன்ட்டு அம்பாள் வந்து கும்பம் கூட்டி அம்மாளுக்கு அர்ச்சனை கொடுக்குறாங்க. எல்லாருடைய சாப நிவர்த்தி நீங்கணுன்ட்டு அம்பாளுடைய.